வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்னைக்கு சனிக்கிழமை 23ஆம் தேதி ஆகஸ்ட் மாசம். எக்கச்சக்கமானவர் அக்கௌண்ட்ஸ் வேலை வாய்ப்பு கேட்டுட்டு இருப்பீங்க. இந்த வீடியோல நம்ம எக்ஸ்க்ளூசிவா அக்கௌண்ட்ஸ்ல எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்குது, என்னென்ன ஏரியாவில் இருக்குதுன்னு பார்க்க போறோம். அக்கௌண்ட்ஸுக்கு நம்ம ஹெச்ஆர் நேம் வந்து ஹெச்ஆர் சங்கீதா. அவங்களோட நம்பர் 9080829694. வாங்க, என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது நம்ம பார்க்கலாம். அனைத்து வேலை வாய்ப்பு நம்மளோட மொபைல் ஆப்ல இருக்குது. நம்ம மொபைல் ஆப் கூகுள் பிளே ஸ்டோர்ல இருக்குது. நம்ம ஹெச்ஆர் டீமோட நம்பர் 10 ஹெச்ஆர் இருக்காங்க, 2 ஜிஎம் இருக்காங்க. இந்த நம்பர்ல இருந்து தான் நீங்க பதிவு பண்ணியிருந்தா உங்களுக்கான வேலை வாய்ப்பு சொல்ற கூப்பிடுவாங்க. இந்த நம்பர் உங்க பேர் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கங்க. ஹெச்ஆர் ஆதிரை, ஹெச்ஆர் சங்கீதா, ஹெச்ஆர் நந்தினின்னு போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கங்க. இவங்கெல்லாம் தான் சீனியர் ஹெச்ஆர். இவங்க மொபைல் நம்பர்ல இருந்து தான் உங்களுக்கான ஜாப் அலாட் வரும். இப்ப பாத்தீங்கன்னா முதல் நிறுவனம் White Rose Apparel, accountant female, Mettupalayam bus ஸ்டாப்ல இருக்குது, பிஎன் ரோடு. 22,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அக்கௌண்டன்ட் ஃபீமேல்ல டொமஸ்டிக் யூனிட்ல ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒயிட் ரோஸ் அப்பேரல்ஸ்ல வேலை ரெடியா இருக்கு. 2 to 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும். அடுத்த நிறுவனம் சுதர்சன் இம்பெக்ஸ், அக்கௌண்டன்ட் மேல் கேக்குறாங்க. அங்கேர்பாளையம் ரோடு, 28,000ல இருந்து 38,000 சம்பளம் கொடுப்பாங்க. 32,000 சம்பளம் கொடுப்பாங்க. 28,000 to 32,000 accountant male, Sudarshan Impex. Resume அனுப்பிச்சிருங்க, உடனே அந்த கம்பெனிக்கு இன்டர்வியூ போயிடலாம். எஸ்னிட்ஸ் அக்கௌண்டன்ட் மேல், ஆண்டிபாளையம், 39,000 வரைக்கும் சம்பளம். கார்மெண்ட் ஃபீல்ட்ல டேலி, ஜிஎஸ்டி, டிடிஎஸ் எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் 7 to 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா 39,000 சம்பளம் அக்கௌண்டன்ட் மேலுக்கு. அடுத்து வேகா இம்பெக்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல், 22,000 சம்பளம், பல்லடத்துல. அடுத்து நிட்ஸ் பார்க் அக்கௌண்டன்ட் ஃபீமேல், ஆண்டிபாளையம் மங்கள் ரோடு, 22,000 சம்பளம், நிட்ஸ் பார்க்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல். அடுத்து செஞ்சுரி அப்பேரல் அக்கௌண்டன்ட் ஃபீமேல், வஞ்சிபாளையம், 27,000 சம்பளம். அடுத்து ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல், 20,000 சம்பளம், அவனாசியில. அடுத்து பாருங்க, RR garments accountant female, Gandhi Nagar, 22,000 சம்பளம், அவனாசி ரோட்ல. அடுத்து விமா டெக்ஸ் அக்கௌண்டன்ட் மேல், அவனாசியில 25,000 ரூபாய் சம்பளம். அடுத்து என்எஸ் ஸ்டேட்டஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல், மன்றை பகுதி, 28,000 ரூபாய் சம்பளம். இப்ப நம்ம சொல்றதெல்லாம் அக்கௌண்டன்ட் டேலி, ஜிஎஸ்டி, டிடிஎஸ் எல்லாம் பண்ண தெரிஞ்ச, பில் என்ட்ரி பண்ண தெரிஞ்ச அக்கௌண்டன்ட்கான அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள். அடுத்து எஸ்ஏஜி அப்பேரல் அக்கௌண்டன்ட் மேல், 29,000 சம்பளம், போயம்பாளையம் பிஎன் ரோடு. அடுத்து ரிஷபா இன்ஜினியரிங், காந்தி நகர், அக்கௌண்டன்ட் ஃபீமேல், 22,000 சம்பளம். அடுத்து மகிழ் இம்பெக்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல், சாந்தி.